பக்கவாதம் பாதித்தவர்கள் இனி நடக்கலாம். கொரியா ஆராய்ச்சி கழகத்தின் சூப்பர் கண்டுபிடிப்பு. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எழுந்து நடக்கும் வகையில் ரோபோ தொழில்நுட்பத்தை கொரியா நாடு அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. உலக நாடுகளில் தற்போது பக்கவாதத்தில் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது. பக்கவாதம் வராமல் தடுக்கவும் அது பற்றிய விழிப்புணர்வும் பல தருணங்களில் ஏற்படுத்தப்பட்டு வரும் வேளையில் உலகளவில் இறப்பு மற்றும் இயலாமைக்கு மூன்றாவது இடத்தில் பக்கவாத நோய் காரணமாக உள்ளது. இந்த நோயில் இருந்து தப்பித்தாலும் அதன் தாக்கம் காரணமாக மூன்றில் ஒரு பங்கு பேர் செயல்பட முடியாமல் நிரந்தர இயலாமைக்கு சென்று விடுகின்றனர். பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்துள்ளவர்களின் நலன்களுக்காக பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் தென் கொரியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய ரோபோ தொழில்நுட்பம் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. அந்நாட்டின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கழகம் பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர்கள் நடந்து செல்ல ஏதுவாக இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளனர். இது ஒரு வகையான கவசம் என்றே சொல்ல வேண்டும். பக்கவாத பாதிப்பால் நடக்க முடியாதவர்கள் இந்த ரோபோ கவசத்தை உடலின் முன்பகுதியில் மாட்டிக்கொள்ள வேண்டும். சக்கர நாற்காலியில் இருந்தவாறே கால்களை மெல்ல நகர்த்தி ரோபோவின் கால் பகுதி உள்ளே பொருத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் நெஞ்சி பகுதியை முன்னோக்கி உந்தினால் போதும். அது ரோபோ அப்படியே நம்மை ஒரு தாய் குழந்தையை அரவணைப்பது போல் மெல்ல அணைத்துக் கொள்ளும். அடுத்த சில வினாடிகளில் கவச உடையுடன் காணப்படும் அந்த ரோபோ பாதிக்கப்பட்டவரை அப்படியே இழுத்து மெதுவாக நடக்க வைத்துவிடும். சில அடிகள் நடந்து போனால் போதும். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கைதடியை வீசிவிட்டு நடக்கலாம். வாழ்க்கை முழுவதும் சக்கர நாற்காலியில் இருக்க வேண்டிய ஒருவரை இந்த ரோபோ அழகாக பிடித்து நடக்க வைக்கிறது. இதற்கு யாருடைய தயவும் தேவையில்லை. பக்கவாதம் பாதித்து நடக்க முடியாதவர்களுக்கு இந்த ரோபோ மிக பெரும் பயனை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரோபோ கவசம் உலகில் உள்ள லட்சக்கணக்கான பக்கவாத நோயாளிகளுக்கு மறுவாழ்வாக அமையும் என்றே கூறலாம்.